தினதேவஆசீர்வாதம். Nalla Porattaththai Poraadu. ஒன்று தீமோத்தேயு ஆறு பன்னிரண்டு இல் சொல்லியபடி, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தைப் போராடு, நித்திய ஜீவனைப் பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாயிருக்கிறாய். இங்கு அப்போஸ்தலராகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதும்போது விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தைப் போராடு என்று சொல்லுகிறார். இங்கு போராடு என்ற வார்த்தை கிரேக்க மொழியில் ஒழுக்கமுறை என்ற அர்த்தத்தை கொடுக்கிறது. அதாவது எப்படி ஒரு இராணுவத்தில் உள்ளவர்கள் எப்படி ஒரு ஒழுக்க கட்டுப்பாடோடு வாழ்க்கையை கடைபிடிப்பார்களோ அப்படி அர்த்தத்தை கொடுக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தைந்து முதல் இருபத்தேழு வரை இல் சொல்லியபடி, பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தைப் பெறும்படிக்கு அப்படிச் செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தைப் பெறும்படிக்கு அப்படிச் செய்கிறோம். ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாகச் சிலம்பம் பண்ணேன். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய்ப் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தொன்று இல் சொல்லியபடி, கிறிஸ்து வாழ்க்கையில் நாம் விசுவாசத்தில் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த விசுவாச போராட்டம் என்பது விசுவாசத்தில் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டும். பந்தயத்தில் ஓடுகிறவர்கள் இந்த ஒழுங்கை தொடர்ந்து கடைபிடிப்பார்கள். இடையில் அதை விட்டுவிட்டார்கள் என்றால் அவர்களால் பந்தயப் பொருளை பெற்றுக்கொள்ள முடியாது. அதுபோல நாமும் ஒழுங்கை இடைவிடாமல் கடைபிடிக்க வேண்டும். பல நேரங்களில் கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலம் நம்மோடு பேசும்போது நாம் பல ஆவிக்குரிய முடிவுகளை எடுக்கிறோம். ஆனால் அவைகளை நாம் சில நாட்களே கடைபிடிக்கிறோம், பின்பு அதை விட்டுவிடுகிறோம். நாம் அவைகளை தொடர்ந்து கடைபிடிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்துப் போனார். இரண்டு கொரிந்தியர் பத்து மூன்று முதல் ஐந்து வரை இல் சொல்லியபடி, எனவே பவுல் அவருடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகள் அல்ல என்று சொல்லுகிறார். நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாயிருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்களல்ல. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவபலமுள்ளவைகளாயிருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியச் சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம்.
பிலிப்பியர் மூன்று பதினாறு இல் சொல்லியபடி, ஆகிலும் நாம் எதுவரையில் தேறியிருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாயிருப்போமாக.
கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.